Hi, welcome back to my YouTube channel Prime with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சிறப்பாக செயல்பட்ட ஃபண்டுகளையும் சிறப்பாக செயல்படாத ஃபண்டுகளையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் பெஸ்ட் அண்ட் ஒஸ்ட் ஃபண்டுகளை பார்க்க போகிறோம். இதில் நம்ம பார்க்க போகிறது small cap, mid cap, multi cap, flexi cap, அப்புறம் லார்ஜ் கேப். இந்த ஐந்து வகையான கேட்டகரி எடுத்து பார்க்க போகிறோம். இதை இதோட பெஞ்ச் மார்க் எவ்வளோ வருமானம் கொடுத்துருக்கு, அதுலேருந்து நாம் முதலீடு பண்ண ஃபண்டுகள் எந்த அளவு செயல்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் பார்க்குறதன் மூலம் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறது ஒரே ஒரு விஷயம் தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் பார்த்துட்டு சில ஃபண்டுகள் வந்து ஒரு வருஷத்தில் பெருசாக செயல்படலை, நான் இதை விட்டு நான் வெளியேறணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஒரு ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா குறைந்தபட்சம் அந்த ஃபண்டை வந்து ஒரு ஐந்து வருடமாச்சும் நீங்கள் மானிட்டர் பண்ணணும். அந்த மானிட்டர் பண்ணிட்டு சப்போஸ் ஐந்து வருடமும் தொடர்ந்து இந்த ஃபண்டு வந்து அதோட பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணாமல் இருக்கா, சப்போஸ் அதோட பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணாமல் இருந்து ரொம்ப நெகட்டிவாக போயிட்டு இருந்துச்சுன்னா நம்ம தீர்மானிக்கலாம். அல்லது நம்ம வந்து இமிடியேட்டாக வந்து எதுவும் ஒரு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா சில ஃபண்டுகள் வந்து மேபி ஃபண்ட் மேனேஜர் வந்து மாறி இருக்கலாம். அந்த ஃபண்ட் மேனேஜர் வேற ஒரு புது ஃபண்ட் மேனேஜர் வரலாம். அது வந்து அந்த ஃபண்டு திருப்பி செயல்படுறதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகலாம். மேபி ஒரு ஒரு வருஷ காலம் கூட எடுத்துக்கலாம். அப்படி இருக்கிறப்ப நம்ம அவசர கதியில் தேவையில்லாமல் ஒரு திட்டத்தை விட்டு இன்னொரு திட்டத்துக்கு மாறுறதை நம்ம தவிர்த்துக்கணும். ஏன்னா நம்ம மாறி இருப்போம், அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபண்ட் மேனேஜரோட செயல்பாடு நல்லா இருந்ததுக்கப்புறம் இந்த ஃபண்டு விலையிறங்கின ஃபண்டு திருப்பி ஏற ஆரம்பிக்கும். அதனால தான் வந்து எப்பயுமே வந்து குறைந்தபட்சம் ஒரு ஐந்து வருடங்கள் வந்து நீங்கள் முதலீடு பண்ணிட்டு அதில் காத்திருந்து அந்த ஃபண்டுகளோட போக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். அவசர கதியில் நம்ம தேவையில்லாமல் வந்து எக்ஸிட் சார்ஜஸோ அல்லது டேக்ஸோ பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் பொறுமையாக காத்திருக்கிறவங்களுக்கு தான் வந்து இந்த மார்க்கெட் வந்து பலன் கொடுத்துட்டு இருக்கு. அதனால வந்து நீங்களும் இந்த குதிரையிலேருந்து இன்னொரு குதிரையில் பணம் கட்டுறது, அந்த குதிரை சிலையிலேருந்து வேற ஒரு குதிரையில் பணம் கட்டுறது, இப்படிப்பட்ட தவறுகளை மாற்றி மாற்றி செய்யாமல் ஸ்டே ஃபோக்கஸ்டாக இருங்க, ஸ்டே இன்வெஸ்டடாக இருங்க அப்படிங்கிறத நான் இங்கே சொல்கிறேன். ஸோ நம்மளோட லிஸ்ட்டில் வந்து நான் இப்போ ஒரு எக்ஸல் ஃபைலை காட்ட போகிறேன். அந்த எக்ஸல் ஃபைலில் நான் எடுத்திருக்க அந்த ஃபண்டுகளோட டீட்டெயில் வந்து ஒரு வருஷத்தோட டீட்டெயில் எல்லாத்தையும் நான் எடுத்து கொடுத்துருக்கேன். நம்ம ஒன் பை ஒன்னாக அதை பார்க்கலாம். சப்போஸ் நீங்களும் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணி உங்களோட ஃபினான்ஷியல் ஃப்ரீடமை நீங்கள் அடையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் எப்படி அந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை அடைஞ்சனோ என்ன மாதிரியே நீங்களும் முதலீடு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா, இந்த ஒரு கோடி ரூபாய் இலக்கு அப்படிங்கிறத ஒரு கோர்ஸ் வந்து நான் லான்ச் பண்ணியிருக்கேன். அந்த கோர்ஸில் சேர்றதன் மூலம் நீங்கள் என்னோட ஓன் போர்ட்ஃபோலியோவில் நான் எப்படி முதலீடு பண்ணுறேன், என்ன மாதிரி போர்ஷன்ஸில் முதலீடு பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் முதலீடு பண்ணி உங்களோட வெல்த்தை நீங்கள் கிரியேட் பண்ணிக்க முடியும். சப்போஸ் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா, அல்லது உங்களோட ஏற்கனவே நீங்கள் பண்ணிட்டு இருக்க முதலீடுகள்லாம் சரியாக இருக்கா, அல்லது அதை மாற்றி அமைக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா என்கிட்ட ஒன் டு ஒன் செஷன் நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிளியர் கட்டான விஷயங்களை வந்து பல விஷயங்களை நான் சொல்லிக் கொடுப்பேன். அது மாத்திரம் இல்லாமல் எப்படி வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து நம்ம முதலீடு பண்ணணும், எந்த டயத்தில் எப்படி முதலீடு பண்ணணும், என்ன மாதிரியான போர்ஷன்ஸில் நம்மளோட முதலீடு வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலான ஒரு விளக்கமாக இருக்கும். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணுங்கள். சப்போஸ் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி உங்களுக்கு பெரிய நாலேஜ் இல்லாட்டி everything about equity fund அப்படிங்கிற இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலம் மியூச்சுவல் ஃபண்டில் ஏ டு Z நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மியூச்சுவல் ஃபண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுலேருந்து அந்த ட்ரஸ்ட்டு எப்படி பில்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுலேருந்து ஒரு ஃபண்டை விற்றா நமக்கு எவ்வளோ டேக்ஸ் கால்குலேஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிற பல விதமான விஷயங்களை வந்து நான் இதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு கோர்ஸ் எடுத்தாலே வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ண நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அது மாத்திரம் இல்லாமல் பின் கமெண்ட்லேயும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது மூலிமா நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது லார்ஜ் கேப் திட்டங்கள் பார்க்குறோம். இந்த லார்ஜ் கேப் திட்டங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருஷத்தில் வந்து nine point one five percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இது பெஞ்ச் மார்க்கை பொறுத்த வரைக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டுகளோட எல்லா ஃபண்டுகளோட டீட்டெயில் இங்கே இருக்குது. நம்ம என்ன பண்ணலாம், இதில் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து எந்த ஃபண்டுகள்லாம் வந்து ஒஸ்ட்டாக செயல்பட்டுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பெஸ்ட்டாக செயல்பட்ட ஃபண்டுகளையும் பார்க்கலாம். அப்படி பார்க்குறப்ப வந்து நம்ம இதில் என்ன பண்ண வந்து போகிறோம், இதில் இந்த ஒரு வருஷத்தை எடுத்து இதில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதற்கு முன்னாடி வந்து இதில் வந்து நான் கொடுத்துருக்க காலம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ஒன் இயரோட ரிட்டர்ன் கொடுத்துருக்கேன் ஃபர்ஸ்ட் காலத்தில். செகண்ட் காலத்தில் வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கொடுத்துருக்கேன். எப்போ வந்து இந்த திட்டங்கள் ஆரம்பிச்சது அப்படிங்கிற அந்த டீட்டெயிலும், இந்த ஃபண்டில் வந்து எத்தனை ஆயிரம் கோடிகளுக்கோ எவ்வளோ கோடிகளுக்கு வந்து முதலீடு இருக்குது அப்படிங்கிற அந்த விஷயங்கள் நீங்கள் பார்க்குறீங்க. இதெல்லாம் வந்து டைரக்ட் பிளானோட அந்த டீட்டெயில் தான் எடுத்து கொடுத்துருக்கேன். நான் இதில் வந்து ரெகுலர் பிளானை வந்து நான் கன்சிடரே பண்ணல. ஏன்டா ரெகுலர் பிளானை விட டைரக்ட் பிளானில் முதலீடு பண்ணுறது தான் வந்து முதலீட்டாளருக்கு நல்லது. அன்னெசரியாக வந்து நம்ம எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பே பண்ண வேண்டிய தேவை கிடையாது. அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோங்கிறது ரொம்ப லைட்லி நீங்கள் எடுத்துக்காதீங்க. நான் வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ சம்மந்தமாக ஒரு ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பாருங்கள். அதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் மேலே வந்து அந்த ஐ பட்டன்லையும் நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நம்ம அந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி பார்க்குறப்ப நான் என்ன பண்ண போகிறேன், இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த ஃபண்டுகள்லாம் வந்து குறைந்த அளவு பெர்ஃபார்ம் பண்ணலையோ அந்த ஃபண்டுகளை பற்றி பார்க்கலாம். அப்படி பார்க்குறப்ப லார்ஜ் கேப்பில் எந்த ஃபண்டு குறைவான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தீங்கன்னா இதில் வந்து quant focused fund, J M large cap fund, I T I, அதுக்கப்புறம் வந்து Union large cap, Bank of Baroda, H S B C fund, அப்புறம் டாருஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குற இந்த ஃபண்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு பர்சன்ட்லேருந்து ஒரு ஐந்து பர்சன்ட்குள்ளே நான் வந்து நான் சொன்ன விஷயங்கள். சுந்தரம் லார்ஜ் கேப் ஃபண்டு இருக்குது, குவாண்ட் லார்ஜ் கேப் ஃபண்டு இருக்குது. அதாவது பெஞ்ச் மார்க் வந்து nine point one five percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த ஃபண்டுகள் எல்லாம் அதை விட குறைந்த ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இதெல்லாம் வந்து பெரும்பாலான ஃபண்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஆக்டிவ் ஃபண்டுகள் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஆக்டிவ் ஃபண்ட் மேனேஜரை நிர்வகிச்சுக்கிட்டு அந்த ஃபண்ட் மேனேஜர் வந்து டைம் டு டைம் சில ஸ்டாக்கில் வாங்கவும் செய்வார், சில ஸ்டாக்கில் விற்கவும் செய்வார், ப்ராஃபிட் புக் பண்ணுவார். ஸோ அப்படி இருக்கிறது தான் வந்து ஆக்டிவ் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து பாசிவ் ஃபண்டுன்னு என்னென்னு கேட்டிங்கன்னா நிஃப்டி ஃபண்டுகள்னு சொல்லலாம். அதில் வந்து ஃபண்ட் மேனேஜருக்கு பெரிய ரோல் இல்லாதனால வந்து அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து இதை விட குறைவாக இருக்கும். சொற்பமாக ஜீரோ பாயிண்ட் ஜீரோ செவன்லேருந்து ஆரம்பிக்குது. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஜீரோ வரைக்கும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. அந்த திட்டங்களையும் நம்ம பார்க்கலாம். அப்படி பார்க்குறப்ப இது வந்து குறைந்த ரிட்டர்ன் கொடுத்த அந்த ஃபண்டுகளோட அந்த டீட்டெயில் தான் இதில் பார்க்குறீங்க. நாம் என்ன பண்ணலாம், இதை வந்து ஜஸ்ட் இதில் போய் நான் என்ன பண்ணலாம், இது வந்து ஜஸ்ட் ஒரு பேட் அப்படின்னு போட்டுக்கோம். அப்படி பேடுன்னு போட்டதுன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டுகள் எல்லாம் வந்து பெரிய அளவு ரிட்டர்ன் கொடுக்காத ஃபண்டுகள் அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். அதற்கு அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை வந்து பெரிய டிஜிட் வந்து எந்த ஃபண்டுகளை வந்து பெஸ்ட்டாக செயல்பட்டுச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அப்படி பார்க்குறப்ப இதுலலாம் வந்து இந்த ஃபண்டுகளெல்லாம் வந்து இன்னும் ஒரு வருஷம் பூர்த்தி ஆகாதனால வந்து இந்த டேட்டா எதுவும் கிடையாது. அப்படி இருக்கப்ப நான் என்ன பண்ண போகிறேன், இந்த ஒரு வருஷம் பூர்த்தி ஆகாத ஃபண்டுகளோட அந்த டீட்டெயில் நான் இதில் ரிமூவ் பண்ணிடுறேன். ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தோன்னா நமக்கு வந்து என்னென்ன ஃபண்டுகள் கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பாசிவ் ஃபண்டுகள் தான் வந்து நமக்கு அதிகமாக தெரியுது. இந்த ஃபண்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வெயிட்டேஜ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நிஃப்டி ஃபண்டுன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுவாங்க. அது அவங்களோட வெயிட்டேஜ் வந்து நிஃப்டியில் எப்படி வெயிட்டேஜ் வச்சிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். சில ஸ்டாக் வந்து டென் பர்சன்ட் இருக்கலாம். அதே மாதிரி ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல வந்து நிஃப்டியில் டென் பர்சன்ட் இருந்துச்சுன்னா நிஃப்டி ஃபண்டுகளையும் வந்து டென் பர்சன்ட் வச்சிருப்பாங்க. அது இல்லாமல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈக்குவல் வெயிட்டேஜ் அப்படின்ற ஒரு ஃபண்டு இருக்குது. அந்த ஈக்குவல் வெயிட்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஐம்பது ஸ்டாக்கில் வந்து நிஃப்டியில் முதலீடு பண்ணியிருந்தாலும் இந்த ஐம்பது ஸ்டாக்லையும் வந்து ரெண்டு ரெண்டு பர்சன்ட்டுக்கு வந்து பிரித்து எல்லாத்தையும் முதலீடு பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஸ்டாக்குகள் தான் வந்து இந்த ஃபண்டுகள் தான் வந்து அதிகமாக ரிட்டர்ன் கொடுத்ததை நம்மளாட்டி பார்க்க முடியுது. ஸோ நம்ம வந்து ஒரு பத்து ஃபண்டை இதில் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு பத்து ஃபண்டு வந்து நம்ம இதில் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இந்த ஃபண்டுகள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம், இதை வந்து நம்ம குட்டுன்னு போட்டுக்குவோம். இந்த ஃபண்டுகள் எல்லாம் கொடுத்துருக்க ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி இந்த ஈக்குவல் ஃபண்டு எல்லாம் வந்து நல்லபடியான ஒரு வருமானத்தை கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் பங்கு சந்தை சர்வேலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டுகள் வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஸோ நிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பந்தன் நிஃப்டி ஃபண்டு வந்து பதினோரு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பெஞ்ச் மார்க் வந்து nine point one five percent தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ இப்படி எல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஈவன் வந்து இந்த இடத்துக்கு வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது எல்லாம் வந்து நிஃப்டி ஃபண்டுகளாக தான் இருக்குது. நீங்கள் அதை பாருங்கள். இதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆக்டிவ் ஃபண்டுகளில் எந்த ஃபண்டுகள் எல்லாம் வந்து சிறப்பான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ பெரும்பாலான ஃபண்டுகள் வந்து நம்ம எடுத்து பார்க்குறப்ப நமக்கு வந்து நிஃப்டி ஃபண்டுகள் தான் வந்து சிறந்த ஒரு வருமானத்தை கொடுத்துருக்கு நமக்கு தெரியுது. இருந்தாலும் மார்க்கெட்டில் லார்ஜ் கேப் ஆக்டிவ் ஃபண்டுகள் சிறப்பான ஃபண்டுகள் இருக்குது. அந்த ஃபண்டுகள்லாம் கொடுத்து ரிட்டர்னை பார்க்கலாம். அப்படி பார்க்குறப்ப நம்ம என்ன பண்ணுவோம், இதில் நம்ம செலக்ட் பண்ணலாம். ஃபேமஸான ஃபண்டுகளை நம்ம பார்ப்போம். அப்படி பார்க்குறப்ப வந்து ஹெச்டிஎஃப்சி லார்ஜ் கேப் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஃப்ராங்க்லின் இந்தியாவோட லார்ஜ் கேப் ஃபண்டு, அதுக்கப்புறம் வந்து ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலோட லார்ஜ் கேப் ஃபண்டு, அதுக்கப்புறம் கோத்தக்கோட லார்ஜ் கேப் ஃபண்டு, அதுக்கப்புறம் மிரே அசட்டோட லார்ஜ் கேப் ஃபண்டு இருக்கும், அது ஒரு நல்ல ஃபண்டு தான். அதுக்கப்புறம் வந்து motilal oswalோட லார்ஜ் கேப் ஃபண்டு, அப்புறம் எஸ்பிஐயோட large cap fund, Sundaram large cap, அதுக்கப்புறம் டாட்டாவோட large cap fund, Quant large cap ஃபண்டையும் நம்ம கன்சிடர் பண்ணலாம். நிப்பான் இந்தியாவோட லார்ஜ் கேப் ஃபண்டையும் நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பழைய ஃபண்டுகளாக இருக்குது. அதற்கு அடுத்தது நம்ம கன்சிடர் பண்ணுறதுக்கு வந்து யூடிஐயோட லார்ஜ் கேப் ஃபண்டு, இதையும் நம்ம கன்சிடர் பண்ணி பார்க்கலாம். அப்படி பார்க்குறப்ப லார்ஜ் கேப் ஃபண்டில் அதிக ரிட்டர்ன் கொடுத்தது ஆக்டிவ் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ten point nine five percent வந்து மிரே அசட்டோட லார்ஜ் கேப் ஃபண்டு கொடுத்துருக்கு. பெஞ்ச் மார்க் வந்து நைன் பாயிண்ட் ஒன் ஃபைவ் தான் கொடுத்துருக்கு. motilal oswalோட லார்ஜ் கேப் ஃபண்டு வந்து நைன் பாயிண்ட் ஒன் ஃபைவ் கொடுத்துருக்கு. டாட்டாவும் ஒரு நைன் பர்சன்ட் கொடுத்துருக்கு. கோத்தக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிப்பான் இந்தியாவோட large cap nine point five eight, அதாவது இந்த பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணி இதெல்லாம் வந்து வருமானம் கொடுத்துருக்கு அப்படிங்கிற நம்மள்ட்ட புரிஞ்சுக்க முடியுது. ஹெச்டிஎஃப்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் ஒன் எயிட் தான் கொடுத்துருக்கு. பட் இருந்தாலும் பெஞ்ச் மார்க்கை விட சொற்பமான அளவு தான் குறைவாக இருக்குது. ஸோ இது ஓகே. ஸோ நம்ம வந்து பெஞ்ச் மார்க்கை விட பீட் பண்ணக்கூடிய ஃபண்டுகளை எடுத்து பார்த்தாச்சு, ஆக்டிவ் ஃபண்டுகளையும் பார்த்தாச்சு, அதே மாதிரி நிஃப்டி ஃபண்டுகளையும் நம்ம பார்த்தாச்சு. ஏன் நிஃப்டி ஃபண்டுகள்லாம் வந்து அதிக ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து தொடர்ந்து எஃப்ஐஐ வந்து பங்கு சந்தையில் விற்றுக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கப்ப எல்லா ஸ்டாக்களோட விலையும் இறங்குறப்ப வந்து நிஃப்டி ஃபண்டுகளோட விலை, அதாவது பெரும் பெரும் நிறுவனங்களோட விலை இறந்துக்கிறது அப்படி இருக்கிறப்ப பெரும் பெரும் நிறுவனங்களோட விலையும் இறங்குச்சு. அதே மாதிரி மக்கள் வந்து பெரிய அளவு முதலீடு பண்ணதுக்கப்புறம் திருப்பி ஏற ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து லார்ஜ் கேப் ஸ்டாக்ல எல்லாம் வந்து நல்ல வருமானத்தை கொடுக்கவும் நிஃப்டி ஃபண்டுகளும் பெட்டரான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிற நீங்கள் புரிஞ்சுக்கலாம். செகண்ட் நம்ம பார்க்க போகிறது ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு எப்படி செயல்பட்டுச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் நான் எடுத்திருக்கிறது வந்து Nifty five hundred total return index எடுத்து நம்ம கம்பேர் பண்ணி பார்க்குறோம். அப்படி பார்க்குறப்ப ஒரு வருஷத்தில் வந்து அது six point nine six percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ இதில் வந்து ஏகப்பட்ட ஃபண்டுகள் இருந்தாலும் நான் சொன்னது மாதிரி பத்த எதையுமே நான் மற்றல இதில் வந்து என்ன பண்ண போகிறோம், இதில் குறைந்த அளவு ஃபண்டு கொடுத்த ரிட்டர்ன் தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குறப்ப எந்த ஃபண்டு குறைவான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்கோ ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து பதினாறு பர்சன்ட் வந்து நெகட்டிவ்ல இருக்குது. ஈவன் தான் வந்து பெஞ்ச் மார்க் வந்து செவன் பர்சன்ட் கொடுத்துருந்தாலும் அதை விட வந்து இது பத்து பர்சன்ட்டுக்கு வந்து கீழே போயிருக்கு. அதற்கு அடுத்தது பந்தனோட நிஃப்டி அல்ஃபா ஃபண்டுங்க. இதில் இந்த அல்ஃபா அப்புறம் மொமெண்டம் இந்த மாதிரியான ஃபண்டுகளை வந்து முதலீடு பண்ணுறதை நீங்கள் தவிர்த்துக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பங்கு சந்தை வாலட்டைலிட்டியில் வந்து இப்படிப்பட்ட திட்டங்கள் வந்து திடீர்னு பங்கு சந்தை ஏறிட்டு இருக்க பங்கு சந்தையில் நீங்கள் போட்டிங்கன்னா நல்ல ரிட்டர்ன் கொடுக்கும். பட் அதே நேரத்தில் பங்கு சந்தை சரியிறப்ப நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா பெரிய அளவில் நஷ்டத்தை கொடுக்கும். அதனால தான் வந்து இந்த மொமெண்டம் இப்படிப்பட்ட அல்ஃபா ஃபண்டுகள் எல்லாம் வந்து நமக்கு நெகட்டிவ் நம்மளாட்டி பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொமெண்டம் ஃபண்டுகள். அதுக்கப்புறம் வந்து இன்வெஸ்கோ இந்தியாவோட ஃபோக்கஸ் ஃபண்ட் வந்து ஃபைவ் பர்சன்ட் நெகட்டிவ் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் ஜேஎம் ஃப்ளெக்ஸி கேப் பார்த்தீங்கன்னா இது ஒரு டயத்தில் வந்து இந்த ஃபண்டு எல்லாம் வந்து அக்ரெசிவான ரிட்டர்ன் கொடுத்துச்சு. பட் பங்கு சந்தை சரிவில் வந்து ஒரு அக்ரெசிவான ரிட்டர்ன் கொடுத்துருந்தாலும் சரிவில் எந்த ஃபண்டு வந்து ஸ்டேபிளாக இருக்கோ அந்த ஃபண்டுகள் தான் சிறந்தது. அப்படி பார்க்குறப்ப இந்த ஃபண்டு வந்து five point two one percent அதுக்கு மேலே வந்து நெகட்டிவ் நம்மகிட்டே பார்க்க முடியுது இன்வெஸ்கோ பொறுத்த வரைக்கும். ஜேஎம் ஃப்ளெக்ஸி கேப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா four point eight one percent வந்து ஃபால் ஆயிருக்கு. அப்புறம் Shriram flexi cap fund fall ஆயிருக்கு. Motilal Oswal flexi cap fall ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஃபால் ஆன ஃபண்டுகளை பற்றி பார்க்குறோம். அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம், எந்த ஃபண்டுகள்லாம் வந்து பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணுச்சு, இந்த பெஞ்ச் மார்க் அளவு ரிட்டர்ன் கொடுத்துருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்படி பார்க்குறப்ப நான் இதில் என்ன பண்ண போகிறேன், இந்த ஃபில்டரை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படி பார்க்குறப்ப நான் என்ன பண்ண போகிறேன், இதை வந்து பெரிய நம்பர்லேருந்து இதை வந்து ஷார்ட் பண்ண போகிறேன். ஷார்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறேன், இந்த ஒரு வருஷம் பூர்த்தியாகாத இந்த ஃபண்டுகளை வந்து நான் ரிமூவ் பண்ண போகிறேன். ஸோ அப்படி ரிமூவ் பண்ணிட்டு பார்க்குறப்ப வந்து எந்தெந்த ஃபண்டுகள் அதிக ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா எஸ்பிஐயோட ஃபோக்கஸ் ஃபண்ட் வந்து நம்மளோட பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணி அதோட பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணி sixteen point seven four percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அடுத்தது ஐசிஐசிஐயோட பொட்டன்ஷியல் ஃபண்டும் நல்ல ஒரு சிறப்பான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. கோத்தக் ஃபோக்கஸ் ஃபண்டு, அதுக்கப்புறம் வந்து ப்ருடென்ஷியல் ரிட்டையர்மெண்ட் ஃபண்டு, ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலோட ரிட்டையர்மெண்ட் ஃபண்டு, ஆதித்யா பிர்லாவோட Sun Life flexi cap fund, H D F C focus fund, H D F C flexi cap fund, இப்படி நிறைய ஃபண்டுகள் வந்து இந்த ஃபண்டு அதாவது இது ஒரு பெஞ்ச் மார்க்கை விட பெட்டரான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிற நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதில் நம்ம ஃபேமஸாக இருக்கிற ஃபண்டுகளை நம்ம எடுத்து பார்க்கலாம். ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு நான் எடுத்திருக்கேன். அதற்கு அடுத்தது ஐசிஐசிஐயோட ப்ருடென்ஷியலோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு, அதுக்கப்புறம் நம்ம இன்வெஸ்கோட இந்தியாவோட flexi cap fund, Kotak flexi cap fund, மிரேசரோட flexi cap fund, அப்புறம் நிப்பான் இந்தியாவோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு, பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு, எஸ்பிஐயோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு, ஃபோக்கஸ் ஃபண்டையும் நம்ம நல்லதாக பார்த்ததுனால இருக்க அதையும் நம்ம வச்சுக்கலாம். ஸோ எஸ்பிஐயோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பாக்கி வந்து இவ்வளோ இந்த ஃபண்டுகள் எல்லாம் வந்து கொஞ்சம் ஃபேமஸான ஃபண்டுகள், அதை மாத்திரம் நான் இப்போ நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அப்படி பார்க்குறப்ப இந்த ஃபண்டுகள்லாம் எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து eleven point nine five percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் வந்து டென் பாயிண்ட் சிக்ஸ் டூ பர்சன்ட்டும், Mirae Asset nine point six zero percent, Kotak வந்து nine point four six percent, Parag Parikh பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா nine point four percent return கொடுத்துருக்கு. ஸோ இந்த ஃபண்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது எல்லாம் வந்து நம்ம பார்க்குறது வந்து குட்டுன்னு நம்ம வச்சுக்குவோம். அப்படி பார்க்குறப்ப இந்த ஃபண்டுகள் எல்லாம் வந்து பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணி ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்க முடியுது. எஸ்பிஐயோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டும் பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து six point one percent return கொடுத்துருக்கு. ஸோ பெஞ்ச் மார்க்கை விட பெட்டரான ரிட்டர்ன் நம்மளாட்டி பார்க்க முடியுது. அதே நேரத்தில் நம்ம ஒஸ்ட் ஃபண்டையும் நம்ம பார்த்தாச்சு. இதற்கு அடுத்தது நம்ம மல்டி கேப் ஃபண்டில் எப்படிப்பட்ட ஃபண்டுகள் வருமானம் கொடுத்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மல்டி கேப் ஃபண்டோட பெஞ்ச் மார்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Nifty five hundred multi cap fifty twenty five twenty five அப்படிங்கிறது. இந்த மல்டி கேப் வந்து bench mark four point six eight percent வந்து கடந்த ஒரு வருடத்தில் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அப்படி பார்க்குறப்ப நம்ம இதில் ஒஸ்ட்டாக செயல்பட்ட ஃபண்டுகளை ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். அப்படி பார்க்குறப்ப வந்து இதெல்லாம் வந்து நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த மொமெண்டம் கேட்டகரி ஃபண்டெல்லாம் நம்ம தவிர்த்துக்கணும். ஸோ அந்த திட்டங்கள் தான் வந்து பெரிய அளவு நெகட்டிவ் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்கோட multi cap fund, Invesco multi cap fund, Quant multi cap fund, பர பேங்க் ஆஃப் பரோடாவோட மல்டி கேப் ஃபண்டு, Motilal Oswal multi cap fund, Nippon இந்தியாவோட இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ஈக்குவல் வெயிட் இண்டெக்ஸுங்கிறது இதெல்லாம் வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இதிலே பெஸ்ட்டாக ரிட்டர்ன் கொடுத்த ஃபண்டுகளை பற்றி பார்க்கலாம். அப்படி பார்க்குறப்ப நம்ம அதை ஷார்ட் பண்ணி பார்க்குறப்ப நான் வந்து இதில் இந்த ஒன் இயர் பூர்த்தி ஆகாத ஃபண்டுகளோட பேரை நான் இதில் ரிமூவ் பண்ணிடுறேன். அப்படி பார்க்குறப்ப நமக்கு வந்து கிடச்சிருக்க ஃபண்டுகள் வந்து குரோவோட மல்டி கேப் ஃபண்ட் வந்து nine percent nine point three six percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. Bench mark four point six eight தான் கொடுத்துருக்கு. அடுத்தது மிரியாசெட்டோட மல்டி கேப் ஃபண்டு, அப்புறம் பேங்க் ஆஃப் இந்தியாவோட multi cap fund, White Oak multi cap fund, Kotak multi cap fund, Franklin India multi cap fund, இதெல்லாம் வந்து சிறப்பான ஒரு வருமானத்தை கொடுத்துருக்கு. ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற ஃபண்டுகளை நம்ம ஜஸ்ட் இதில் உங்களுக்கு ஹைலைட் பண்ணி காட்டுறேன். நிப்பான் இந்தியாவோட மல்டி கேப் ஃபண்டு பார்த்தீங்கன்னா four point eight three percent return கொடுத்துருக்கு. பெஞ்ச் மார்க் வந்து four point six eight percent return கொடுத்துருக்கு. ஸோ மல்டி கேப் கேட்டகரியில் வந்து இந்த ஃபண்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இதுலேருந்து நம்ம பார்க்குறப்ப சிறப்பான ஒரு வருமானத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்க முடியுது. ஈவன் தோ இந்த திட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்லைட்லி பெட்டர் பெஞ்ச் மார்க்கோட பெட்டராக செயல்பட்டுருக்கிறதுனால இந்த ஃபண்டுகள் எல்லாம் வந்து நல்ல ஃபண்டுகள் தான் நான் கன்சிடர் பண்ணுறேன். ஸோ அப்படி பார்க்குறப்ப வந்து மல்டி கேப்பில் நம்ம பெஸ்ட் அண்ட் ஒஸ்ட்டு பார்த்தாச்சு. இதற்கு அடுத்த கேட்டகரியாக இருக்கிற மிட் கேப் கேட்டகரி நம்ம பார்க்கலாம். மிட் கேப் கேட்டகரியில் மிட் மிட் கேப் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் அதோட பெஞ்ச் மார்க் வந்து Nifty mid cap one fifty total return இண்டெக்ஸ்ங்கிறது. இந்த இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட five point nine three percent வந்து கடந்த ஒரு வருடத்தில் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு.
நாம என்ன பண்ணலாம், இதில் ஒஸ்ட்டாக செயல்பட்ட ஃபண்டுகளை ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். அப்படி பார்க்குறப்ப நமக்கு என்னென்ன ஃபண்டு கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மோத்திலால் ஓஸ்வாலோட மிட் கேப் ஃபண்டு கிடைச்சிருக்கு. அதற்கப்புறம் இந்த மொமெண்டம், அஃப்கோர்ஸ் மொமெண்டம் ஃபண்டுகள் எல்லாமே வந்து இதே மாதிரி ஃபால் தான் ஆகும், அதில் வந்து எந்த டவுட்டும் கிடையாது. அதனால் இந்த மொமெண்டம் வந்து நான் ஜஸ்ட் நான் பேடுன்னு போட்டுக்கிறேன். அப்புறம் Quant mid cap fund, Bandhan mid cap fund, J M mid cap fund, U T I இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிட் கேப் ஃபண்டில் இருக்கிற இண்டெக்ஸ் ஃபண்டுகள். அப்புறம் எஸ்பிஐ மிட் கேப் ஃபண்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து வெறும் zero point seven nine percent தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் பெஞ்ச் மார்க் வந்து five point nine three percent return கொடுத்துருக்கு. கடந்த செப்டம்பர்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐ தொடர்ந்து மார்க்கெட்டில் விற்றுக்கிட்டே இருக்காங்க. அது மாத்திரம் இல்லாமல் மிட் கேப்லையும் ஸ்மால் கேப்லையும் வந்து அதோட பிஇ ரேஷியோ அதிகமாக இருக்கிறதுனால அந்த திட்டங்கள் எல்லாம் வந்து பெரிய அளவில் ரிட்டர்ன் கொடுக்கல அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. மோத்திலால் ஓஸ்வாலோட மிட் கேப் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு கான்சன்ட்ரேட்டட் போர்ட்ஃபோலியோன்னு சொல்லுவாங்க. ஒரு பத்து பதினைந்து ஸ்டாக்கள் தான் வச்சிருப்பாங்க. பட் இருந்தாலும் அந்த நிறுவனங்களோட பிஇ ரேஷியோ ரொம்ப அதிகமாக இருந்ததுனால இந்த ஃபண்டு வந்து பெரிய அளவில் வந்து ரிட்டர்ன் கொடுக்கல அப்படிங்கிற நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ பெஞ்ச் மார்க்கை விட இந்த ஃபண்டு வந்து கிட்டத்தட்ட eight point six three percent வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. நாம் என்ன பண்ணலாம், இதில் பெஸ்ட்டாக செயல்பட்ட ஃபண்டுகளை பற்றி பார்க்கலாம். அப்படி பார்க்குறப்ப நான் இதில் என்ன பண்ண போகிறேன், இதில் சேம் வந்து இந்த ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகாத ஃபண்டுகளை நான் ரிமூவ் பண்ணுறேன். ரிமூவ் பண்ணிட்டு பார்க்குறப்ப வந்து நமக்கு I C I C Prudential mid cap fund, அப்புறம் மிரே அசட்டோட mid cap fund, Axis Nifty mid cap fifty index ஃபண்டுங்கிறது, அதாவது நிஃப்டி மிட் கேப்பில் இருக்கிற ஒரு சிறப்பாக செயல்படக்கூடிய ஐம்பது ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுவாங்க. ஸோ அந்த இண்டெக்ஸ் ஃபண்டு டீட்டெயில் தான் இங்கே நீங்கள் பார்க்குறீங்க. அதற்கடுத்து ஹெச்டிஎஃப்சி மிட் கேப் ஃபண்ட் இருக்குது, ஒயிட் ஓக் இருக்குது, அதுக்கப்புறம் இன்வெஸ்கோ இந்தியா இருக்குது, டாடா மிட் கேப் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெஞ்ச் மார்க் வந்து five point nine three percent return கொடுத்திருந்தாலும் அதை விட வந்து இந்த திட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. ஸோ நம்ம இதை குட்னு கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த திட்டங்கள் எல்லாம் வந்து பெஞ்ச் மார்க்கை விட பீட் பண்ணி வருமானம் கொடுத்துருக்குது, அதனால நம்மளாட்டி புரிஞ்சுக்க முடியுது. சப்போஸ் நாம பண்ணுற முதலீடு பண்ணுற ஃபண்டுகள் வந்து பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணலையே அப்படின்னு நீ ஒரி பண்ண வேணாம். ஏன்னா எல்லா டயத்துலையும் வந்து ஒரே மாதிரியான ஃபண்டுகள் வந்து மேலே ஏறிட்டு இருக்காது. சில டைமே வந்து மார்க்கெட் சைக்கிள்களில் செயல்படுறப்ப வேறு ஸ்டாக்கள் முன்னணி ஸ்டாக்கள் போகும். மேபி அந்த ஃபண்ட் மேனேஜர் ஃபண்டு தங்களோட ஸ்டாக்களை மாற்றி அமைக்கிறது மூலம் அடுத்த வருடங்களில் அந்த ஃபண்டுகள் வந்து சிறப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால எப்பயுமே ஒரு மிட் கேப் ஃபண்டில் முதலீடு பண்ணுறதா இருந்தால் குறைந்தபட்சம் ஒரு செவன் டு டென் இயர்ஸ் இருந்தால் மாத்திரம் இப்படிப்பட்ட திட்டங்களை முதலீடு பண்ணுங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஸ்மால் கேப் கேட்டகரி பார்க்க போகிறோம். ஸ்மால் கேப் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் பலரும் வந்து பெரிய அளவில் முதலீடு பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு அக்ரெசிவான ரிட்டர்ன் வேணும் அப்படின்னு முதலீடு பண்ணுவாங்க. பட் அந்த அக்ரெசிவான ரிட்டர்ன் வந்து எல்லா காலகட்டங்களையும் கிடைச்சிடாது. நம்ம தொடர்ந்து ஸ்டே இன்வெஸ்டடாக இருக்கிறதுனால ஒரு சைக்கிளை வந்து ஃபண்டு வந்து பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுக்கலாம். அதே நேரத்தில் அடுத்த வருடமே பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்ட் மேலே ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால சப்போஸ் உங்களோட முதலீடு காலம் பத்து வருடங்களுக்கு மேல் இருந்துச்சுன்னா இப்படிப்பட்ட ஸ்மால் கேப் ஃபண்டுகளை பற்றி நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். நாம் என்ன பண்ண போகிறோம், இதில் ஒஸ்டா செயல்பட்ட ஃபண்டுகளை ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். இப்போ நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த குவாலிட்டி இண்டெக்ஸ், மிட் மொமெண்டம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல தான் இருக்குது. அதை நம்ம என்ன பண்ண போகிறோம், நெகட்டிவ்னு நம்ம மார்க் பண்ணிக்க போகிறோம்.
அதற்கு அடுத்தது இதில் எல்ஐசி ஸ்மால் கேப் ஃபண்ட் வந்து அதுவும் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பர்சன்ட் ஃபால் ஆகிருக்கு. இதையும் நம்ம என்ன பண்ணலாம், இது வந்து மைக்ரோ கேப் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விட்டுருவோம். இதுக்கப்புறம் டாடா ஸ்மால் கேப் ஃபண்ட் வந்து லெவன் பர்சன்ட் ஃபால் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் வந்து H S B C, Kotak small cap fund, Franklin India, J M small cap fund, Nippon இந்தியாவோட இந்த ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் ஃபண்டு ஒரு சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபால் ஆகிருக்கு. ஸோ இப்படி தொடர்ந்து நம்மளாட்டி ஃபாலோ பார்க்க முடியுது. இதெல்லாம் வந்து பெஞ்ச் மார்க்கே வந்து five point seven four percent வந்து ஃபால் ஆகிருக்கு. அதை விட இந்த திட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒஸ்ட்டாக செயல்பட்டுருக்கு அப்படிங்கிற நம்மளாட்டி புரிஞ்சுக்க முடியுது. நாம இதில் பெஸ்ட்டாக செயல்பட்ட ஃபண்டுகளை பற்றி பார்க்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும், திருப்பி நம்ம இதில் ஷார்ட் பண்ணி பார்க்கலாம். ஷார்ட் பண்ணிட்டு நான் என்ன பண்ண போகிறேன், இதில் இந்த ஒரு வருஷம் பூர்த்தி ஆகாத ஃபண்டுகளை நான் ரிமூவ் பண்ணுறேன். அப்படி பார்க்குறப்ப நமக்கு வந்து குவான் ஸ்மால் கேப் ஃபண்ட் வந்து five point three four percent return கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் பெஞ்ச் மார்க் பார்த்தீங்கன்னா நிஃப்டி டூ ஃபிஃப்டி டோட்டல் இண்டெக்ஸ்ங்கிறது பெஞ்ச் மார்க்கை பொறுத்த வரைக்கும் five point seven four negative கொடுத்துருக்கு. அதை விட வந்து இது பாசிட்டிவான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதற்கு அடுத்தது பிஜிஎம்மோட ஸ்மால் கேப் ஃபண்ட் வந்து one point seven six percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. சுந்தரம் ஸ்மால் கேப் ஃபண்ட், அப்புறம் H D F C small cap fund, Bandhan small cap fund, I C I C Prudential small cap fund வந்து இது எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சிறந்தான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு நம்மளாட்டி பார்க்க முடியுது. இதற்கு அப்புறமும் இந்த ஃபண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா பெஞ்ச் மார்க்கை விட குறைவான ஃபால் தான் இருக்குது. அதனால இந்த திட்டங்களும் கூட நமக்கு சிறந்த ஒரு திட்டம் அப்படின்னு தான் நம்ம கன்சிடர் பண்ணணும். ஸோ பெஞ்ச் மார்க்கோட ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா இதில் five point seven four percent வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் Quantum small cap fund, B G M India small cap fund, Taurus small cap fund, அப்புறம் சுந்தரம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நான் ஹைலைட் பண்ணி வச்சிருக்கேன் அந்த ஐந்து ஃபண்டோ ஒரு நான் இதில் ஹைலைட் பண்ணி வச்சிருக்க ஏழு ஃபண்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெஞ்ச் மார்க்கை விட பெட்டரான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் இந்த திட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே இருக்கிற திட்டங்கள் எல்லாம் வந்து ரொம்ப வந்து பெஞ்ச் மார்க்கே அஞ்சு பர்சன்ட் ஃபால் ஆயிருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு ஒன் பர்சன்ட் டூ பர்சன்ட், அதாவது பெஞ்ச் மார்க்கை விட குறைவான ஃபால் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதில் நம்ம ஃபேமஸாக இருக்கிற ஃபண்டுகளை நம்ம எடுத்து பார்க்கலாம். ஃபேமஸாக இருக்கிற ஃபண்டுகள் அப்படி பார்க்குறப்ப இதில் பெட்டராக நம்ம ஹைலைட் பண்ணது இந்த ஐந்து ஃபண்டுகளை வந்து நம்ம ஒரு வருஷத்தில் நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் சரிஞ்சதில் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்க ஃபண்டில் ஃப்ராங்க்லின் இந்தியாவும் கோத்தக்கும் வந்து பெரிய அளவில் சரிஞ்சிருக்கு. Seven point one five percent வந்து சரிஞ்சிருக்கு. அதாவது பெஞ்ச் மார்க்கை விட அதிக ஃபால் ஆகிருக்கு அப்படிங்கிற நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதற்கு அடுத்து நான் என்ன பண்ணிருக்கேன், நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டி ஃபண்டுகளோட அந்த டீட்டெயில் செப்பரேட்டாக கொடுத்துருக்கேன். இதெல்லாம் வந்து பெஞ்ச் மார்க்கை விட வந்து நம்ம பெஞ்ச் மார்க் வந்து நைன் பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருடத்தில் வந்து கடந்த ஒரு வருடத்தில் குறைந்த ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிற நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம இன்னைக்கு பார்த்த வீடியோவில் மார்க்கெட்டில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெஸ்ட் அண்ட் ஒஸ்ட் ஃபண்ட் எடுத்து நம்ம பார்த்தோம். இதில் நம்ம பார்த்தது வந்து large cap, mid cap, small cap, flexi cap, multi cap அப்படிங்கிற முக்கியமாக இருக்கிற இந்த ஃபண்டுகளோட கேட்டகரி நம்ம பார்த்தாச்சு. இதில் சிறந்த ஃபண்டுகளை நான் எடுத்து உங்கள்கிட்ட கொடுத்துருக்கேன். சப்போஸ் நீங்கள் இந்த திட்டங்களில் எந்தெந்த திட்டங்களை முதலீடு பண்ணுறீங்க அப்படிங்கிற நீங்கள் சொன்னீங்கன்னா நான் தெரிஞ்சுக்குவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய். சப்போஸ் நீங்களும் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணி உங்களோட ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் நீங்கள் அடையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் எப்படி அந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை அடைஞ்சனோ என்ன மாதிரியே நீங்களும் முதலீடு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஒரு கோடி ரூபாய் இலக்கு அப்படிங்கிறத ஒரு கோர்ஸ் வந்து நான் லான்ச் பண்ணியிருக்கேன். அந்த கோர்ஸில் சேர்றதன் மூலம் நீங்கள் என்னோட ஓன் போர்ட்ஃபோலியோவில் நான் எப்படி முதலீடு பண்ணுறேன், என்ன மாதிரி போர்ஷன்ஸில் முதலீடு பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் முதலீடு பண்ணி உங்களோட வெல்த்தை நீங்கள் கிரியேட் பண்ணிக்க முடியும். சப்போஸ் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா, அல்லது உங்களோட ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க முதலீடுகள்லாம் சரியாக இருக்கா, அல்லது அதை மாற்றி அமைக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா என்கிட்ட ஒன் டு ஒன் செஷன் நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிளியர் கட்டான விஷயங்களை வந்து பல விஷயங்களை நான் சொல்லிக் கொடுப்பேன். அது மாத்திரம் இல்லாமல் எப்படி வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து நம்ம முதலீடு பண்ணணும், எந்த டயத்தில் எப்படி முதலீடு பண்ணணும், என்ன மாதிரியான போர்ஷன்ஸில் நம்மளோட முதலீடு வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலான ஒரு விளக்கமாக இருக்கும். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணுங்கள். சப்போஸ் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி உங்களுக்கு பெரிய நாலேஜ் இல்லாட்டி everything about equity fund அப்படிங்கிற இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலம் மியூச்சுவல் ஃபண்டில் ஏ டு Z நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மியூச்சுவல் ஃபண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுலேருந்து அந்த ட்ரஸ்ட்டு எப்படி பில்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுலேருந்து ஒரு ஃபண்டை விற்றா நமக்கு எவ்வளோ டேக்ஸ் கால்குலேஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிற பல விதமான விஷயங்களை வந்து நான் இதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு கோர்ஸ் எடுத்தாலே வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ண நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அது மாத்திரம் இல்லாமல் பின் கமெண்ட்லேயும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது மூலிமா நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.